ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு வீடியோ அப்படின்னு சொல்லுவேன். என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ரொம்ப அன்பு வச்சிருந்த உறவு, பாசம் வச்சிருந்த உறவு, நீங்கள் இல்லாமல் நான் வாழவே மாட்டேன் அப்படின்னு சொல்லி டைலாக் எல்லாம் பேசின உறவுகள், ரொம்ப ரொம்ப அன்பாக இருந்த உறவுகள், திடீர்னு பார்த்தீங்கன்னா அவங்க தேவைக்காக மட்டும்தான் நம்மக்கிட்ட பேசி பழகியிருக்காங்க அப்படின்னு சொல்லி தெரிய வரும்போது நம்ம மனசு ரொம்ப வலிக்கும், வேதனைக்கு உள்ளாகும். இப்படி தேவைக்காக பழகுகிற உறவுகளை எப்படி கண்டுபிடிக்க முடியும்? எப்படி இருந்தால் அவங்க தேவைக்காக மட்டும்தான் நம்மக்கிட்ட பழகிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு தெரிய வரும். அவங்க எப்படியெல்லாம் இருப்பாங்க, அவங்க முன்ன எப்படி வாழணும் அப்படின்னு இந்த வீடியோவில் ஃபுல்லாக நம்ம பார்க்க போகிறோம். இது கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கைக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். அதனால் லாஸ்ட் வர ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாமா? வாழ்க்கையில் என்னமோ தெரியாதுங்க, எல்லாரையும் நம்பிடுது இந்த மனசு. சிலவங்களை பார்த்தீங்கன்னா யார் கொஞ்சம் அன்பாக பேசினாலும் அவங்க நம்ம கிட்ட உண்மையாக தான் இருக்கிறாங்க, உண்மையான அன்போடு தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லிலாம் நம்பிடும். இது வந்து நல்லதா கெட்டதா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கெட்டது சில விஷயங்கள்ல அப்படின்னு சொல்லுவேன். ஏன்னா எல்லாத்தையும் நம்பிக்கிட்டு லாஸ்ட்ல ஏமாற்றப்படுறது யாருன்னா நம்பினவங்க தான். இப்படி அவங்க நம்மக்கிட்ட தேவைக்காக பழகுறாங்க அப்படின்னு சொல்லி தெரியாம உண்மையான அன்பை கொண்டு கொடுத்துட்டு அது தேவைக்காக மட்டும்தான் பழகுறாங்க அப்படின்னு சொல்லி தெரிய வரும்போது மனசு ரொம்ப ரொம்ப வலிக்கும். ஏன்னா ரொம்ப நம்பி இருப்பாங்க. அவங்க காமிச்சிருந்த அந்த அன்பு, அந்த வார்த்தைகள் எல்லாமே உண்மையானது அப்படின்னு சொல்லி நம்பியிருப்பாங்க. இப்படி தேவைக்காக பழகுறவங்கள எப்படி கண்டுபிடிக்கணும்னு தெரிஞ்சாலே இப்படி நம்பி ஏமாறுறதை தடுக்கலாம். முதல்ல தேவைக்காக பழகுறவங்க எப்படியெல்லாம் அவங்களுடைய நடவடிக்கைகள் இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ரொம்ப ரொம்ப அன்பை காணிப்பாங்க, அக்கறையான வார்த்தைகளால் நம்மள்கிட்ட பேசுவாங்க. ஏன்னா அவங்க தேவைக்காக மட்டும்தான் நம்மக்கிட்ட பேசிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி நமக்கு தெரியக்கூடாது அப்படிங்கிறதுல முழு கவனத்தை செலுத்துவாங்க.
ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, எப்பெல்லாம் அவங்களுக்கு தேவைகள் இருக்கோ நம்மளை கொண்டு அப்பெல்லாம் ரொம்ப ரொம்ப அன்பாக பேசுவாங்க, கால் பண்ணி பேசுவாங்க, அக்கறையாக பேசுவாங்க. ஆனால் அந்த தேவைகள் முடிஞ்ச பிறகு பேசவே மாட்டாங்க. எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், ஆன்லைனில் இருப்பாங்க, நீங்கள் அவங்களுக்கு சேட் பண்ணுவீங்க. அப்போது அவங்க ஆன்லைனில் தான் இருப்பாங்க, ஆனால் அவங்ககிட்ட பேச மாட்டாங்க. ஏன்னா தேவைகள் இல்லை. அட் the same time உங்களுக்கு ஒன்று ஏதாவது தேவைகள் இருக்குது அப்படின்னா அவங்களாட்டே கால் பண்ணுவாங்க, மணிக்கும் ஒரு கணக்கில் பேசுவாங்க. இதிலிருந்தே நீங்கள் கொஞ்சம் கொஞ்சம் கண்டுபிடிச்சிடணும். ஆனால் என்ன தெரியுமா, அந்த காலகட்டத்தில் கண்டுபிடிக்கிறது இல்லை. உண்மையாக தான் அன்பு வச்சுருக்காங்கன்னு சொல்லி அவங்க தேவைகளை எல்லாம் பார்த்து பார்த்து நிறைவேற்றுவாங்க. தனக்கிட்ட இல்லைனாலும் அவங்க கேட்ட உடனே அவங்க தேவைகளை நிறைவேற்றுவாங்க. ஏன்னா அன்பாக இருக்காங்களாம், பாசமாக இருக்கிறேன்ல, கேட்குறாங்கல்ல, பாவம்ல அப்படின்னு சொல்லி அவ்வளவு இவங்ககிட்ட இல்லைனாலும் அவங்க தேவைகளுக்கு என்ன கேட்டாலும் அதை செய்வாங்க. லாஸ்ட்ல இந்த உறவு இவங்க கூடவே இருக்குமா அப்படின்னு சொல்லி பார்த்தா இருக்காது. எப்படின்னா, எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், பணம். இவங்களுக்கு பணம் தேவைன்னா அவங்க முதல்ல அதுக்கு எடுக்கிற ஆயுதம் என்ன தெரியுமா? அன்பு. அந்த அன்பை எடுத்து அன்பான வார்த்தைகளை பேசி அவங்க நம்மக்கிட்ட அன்பாக இருக்கிறது மாதிரி காணிச்சிட்டு அவங்க என்ன தேவையோ அதை கேட்பாங்க. எக்ஸாம்பிளுக்கு பணம் தேவைன்னா, எனக்கு இப்படி கொஞ்சம் பணம் தேவை இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்கும்போது நம்ம என்ன பண்ணுவோம், அவங்க உண்மையாகவே நம்மக்கிட்ட பாசமாக இருக்காங்க, பாவம் ஹெல்ப் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி ஹெல்ப் பண்ணுவோம். ஒரு நாள் ரெண்டு நாள் ஓகே. தொடுத்து இப்படி பணம் கேட்க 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 நம்மளும் ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேலே ஹெல்ப் பண்ணிட்டு, கடனும் எடுத்து ஹெல்ப் பண்ணிட்டு, லாஸ்டில் முடியாத கட்டத்தில் நம்மளை கிட்ட பணம் இல்லை அப்படிங்கிறத அவங்களுக்கு தெரிய வரும். தெரிய வரும்போது என்ன பண்ணுவாங்க, வசமாக நம்மளை கலத்தி விட்டுட்டு போவாங்க. கலத்தி விடுறது மட்டும் இல்லைங்க, நம்ம மனசு காயப்படும்படியான வார்த்தைகளை சிலவங்க சொல்லிட்டு போவாங்க. இல்லைன்னா இக்னோர் பண்ணுவாங்க, அவாய்ட் பண்ணுவாங்க. அந்த தேவைகள் நிறைவேறின பிறகு இனி இந்த தேவைகளை இவங்களால செய்ய முடியாது அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு வந்த பிறகு, அது அவங்க தெரிஞ்ச பிறகு என்ன பண்ணுவாங்கன்னா, கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக அதை பேசுகிற நேரத்தை குறைப்பாங்க, மதிக்க மாட்டாங்க, ரெஸ்பெக்ட் தர மாட்டாங்க. இப்படியெல்லாம் அவங்க இருந்தாங்கன்னா அவங்க உங்களை தேவைகளுக்கு பயன்படுத்தியிருக்காங்க. இதை முதல்ல புரிஞ்சுக்கணும்.
இன்னைக்கு நிறைய பேர் என்னன்னா, தேவைகளுக்கு தான் ஒரு உறவு வந்திருக்கு, நம்மக்கிட்ட பேசிட்டு இருக்கு அப்படிங்கிறத தெரியாம அளவு கடந்த அன்பை அவங்க மேல நம்பிக்கை வச்சுட்டு அன்பை வச்சுட்டு திருப்பி அவங்க அந்த தேவைகளை எல்லாம் நிறைவேற்றின பிறகு குப்பை மாதிரி கசக்கி தூக்கி தூர போட்ட பிறகு வர அவங்களுக்கு தெரியாது. அப்போ இவங்க பாவம் பார்த்து உதவி பண்ணின ஒரு உறவு தான் அவங்கள பதம் பார்த்து தேவைக்காக பயன்படுத்திட்டு தூக்கி தூர போட்டுட்டு போயிருக்கு. இந்த உறவுகள் தேவைக்காக அகெயின் வந்து பழையபடியும் வருவாங்க. எப்போ அப்படின்னா, ஏதாவது உங்ககிட்ட தேவை இருக்கு, உங்களை நீங்கள் நிறைவேற்றக்கூடிய ஒரு சூழ்நிலையில இருக்கிறீங்கன்னா, நீங்கள் ஏமாற ரெடியாக இருக்கீங்கன்னா பழையபடியும் அவங்க வருவாங்க. அந்த தேவைகளை நிறைவேற்றுறதுக்காக பழையபடியும் வந்து அன்பான வார்த்தைகளை பேசுவாங்க. இதை நம்பிடாதீங்க. ஒரு உறவு உங்ககிட்ட தேவைக்காக மட்டும்தான் பழகுது அப்படின்னா அந்த உறவு காணிக்கிற அன்பு போலியான அன்பு. உண்மையான அன்புனா என்ன தெரியுமா? உங்ககிட்ட பணம், பதவி, அந்தஸ்து, அழகு எதையுமே எதிர்பார்க்காம உங்க அன்பை மட்டும் பிடிச்சிக்கிட்டு உங்களுக்கு எந்த ஒரு சூழ்நிலையிலையும் உங்களை விட்டுட்டு போகாம உங்களை அனுசரித்து அக்கறையாக பார்த்துக்குது பாருங்க, இதுதான் உண்மையான அன்பு. அது இல்லாமல் தேவைக்கு மட்டும், தேவைப்படுற நேரம் மட்டும் வந்த அன்பான வார்த்தைகளை பேசிட்டு அந்த தேவைகள் முடிஞ்ச பிறகு கழத்தி விட்டுட்டு போகுது பாருங்க, இது போலியான அன்பு. இப்போ தேவைகளை பயன்படுத்துகிறவங்க நம்மளை ஒரு சப்பல் மாதிரி, நம்ம ஒரு செருப்பு மாதிரி அவங்க யோசிப்பாங்க. அவங்கள வெளியே போகணும், அவங்களுக்கு நமக்கு தேவை இருக்குன்னா நம்மளை யூஸ் பண்ணிக்குவாங்க. இப்போ நம்ம செருப்பு நம்ம காலுக்கு வேணும் வெளியே போகும்போது, அப்போ நம்ம அந்த செருப்பை என்ன செய்வோம், போட்டுக்குவோம். அதனுடைய அந்த பயன் முடிஞ்ச உடனே கலத்தி வெளியே ஒரு சைடில் ஒதுக்கி வைப்போம். அப்படித்தான் இந்த உறவுகள், தேவைக்கு பயன்படுத்துகிற உறவுகள் அந்த தேவை முடிஞ்ச உடனே நம்மளை கலத்தி விட்டுட்டு போவாங்க. கொஞ்சம் வேற அவங்களுக்கு மனசாட்சிங்கிறதே இருக்காது, மனசுல ஒரு உறுத்தல்ங்கிறதே இருக்காது. அதனால இப்படிப்பட்ட உறவுகள்கிட்ட ரொம்ப கவனமாக இருக்கணும். இவங்க கிட்ட எப்படி நடக்கணும்னா அவங்ககிட்ட நோ சொல்ல பழகுங்கன்னு சொல்றேன். ஏதாவது ஒரு தேவைக்காக உதவின்னு வராங்கன்னா தேவைக்காக மட்டும்தான் பேசி பழகுறாங்க அப்படின்னு சொல்லி தெரிய வந்துன்னா, முடியாது, எனக்கிட்ட ஹெல்ப் பண்ண முடியாதுன்னு சொல்லி பழகுங்க. அப்படிப்பட்ட உறவுகளை கொஞ்சம் தொலைவிலே வைங்கன்னு சொல்கிறேன். அவங்ககிட்ட இருந்து மௌனமாக வெளியே வந்துருங்க, அதுதான் நல்லது. அவங்க விட்டுட்டு போயிட்டாங்கன்னு யோசிக்காதீங்க, நல்லதுக்குன்னு நினைங்க. கூடவே இருந்து இன்னும் கடனை எடுக்க வச்சு இன்னும் உங்கள் டைம் எல்லாம் வேஸ்ட்டு பண்ணதுக்கு அவங்க இப்பமாவது அவங்க உண்மையான ரூபம் தெரியுதேன்னு சொல்லிட்டு அவங்ககிட்ட இருந்து விலகி வர்றது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க.
அதே போல் இப்படிப்பட்ட உறவுகள்கிட்ட இந்த உறவுகளுக்காக அழாமல் உங்கள் வாழ்க்கையில் முழு கவனத்தை செலுத்தி உங்கள் வாழ்க்கையில் முன்னேறி உயர்ந்த நிலைமைக்கு வந்து அவங்க கிட்ட வாழ்ந்து காணிங்க. முடியும், உங்களால் கண்டிப்பாக முடியும். நீங்கள் யாரையுமே ஏமாத்தலைல்ல, யாருமே யூஸ் பண்ணலைல்ல, தூக்கி போடலைல்ல. அவங்க தானே உங்களை ஏமாற்றிட்டு போயிருக்காங்க, அவங்க தானே தேவைக்கு பயன்படுத்தியிருக்காங்க. அப்போது உங்கள் எண்ணங்கள் நல்லா தானே இருக்குது. அதனால் கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை ரொம்ப ரொம்ப நல்லா தான் இருக்கும். நீங்கள் அவங்க வாழ்க்கையிலேருந்து வெளியே வந்து உங்கள் கடமையில் முழு கவனத்தை செலுத்தி வைராக்கியமாக வாழணுங்கிற ஒரு நினைப்போட உங்கள் முழுவதும் உங்கள் எதிர்கால வாழ்க்கையில் கவனத்தை செலுத்திட்டு உங்களை மெருகேற்றி நீங்கள் உயர்ந்த நிலைமைக்கு வர்றதுக்கு உழைக்கும் போது கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை ரொம்ப ரொம்ப நல்லா தான் இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறேன். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். அதுவரை பை, see you. இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கிங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு அப்லோட் ஆகும். நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். அதுவரை பை, see you.